அம்மா அண்ணியாரே கொஞ்சம் பாருங்க பாருங்க, டிஸ்ட்ரிக்ட் போகணும், நம்ம கட்சி செவிக்கணும், இங்க பாத்துக்கோங்க. அண்ணியாரே அண்ணியாரே பாருங்க.
டைமிங் ஏகப்பட்ட டைம் இதுவே இந்த மாலமா நிற்கிறாங்க. போச்சு அது யாரா நம்ம ஊர்ல அவ்வளோ இடத்துல எடுக்கல.
சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இவ்வளவு நேரம் நீங்க காத்திருந்ததுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற சின்னமும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற சின்னமும், டிடிவி அண்ணனின் ஆசி பெற்ற சின்னம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் ஆற்றி ஆசி பெற்ற சின்னமான உங்கள் அனைவருக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆசி பெற்ற சின்னமான மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலில இருந்து காத்துட்டு இருக்கிறீங்க, பின்னாடி வேற வண்டி எல்லாம் நிக்குது. அதனால நான் என்னுடைய ஒரே சுருக்கமா முடிச்சுக்கிறேன். மா மாங்கனி சின்னத்துக்கு நீங்க வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க முதல் பெண் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். அதனால உங்களிடம்லாம் உங்களிடமெல்லாம் ஆதரவு கேட்டு வந்திருக்கின்றேன். கண்டிப்பாக மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னமும் மாம்பழம் தான். அதே போல காவிரி, தர்மபுரி உபரி நீர் திட்டத்தை கொடுக்க போகும் சின்னமும் மாம்பழம் தான் என்று கூறிக்கொண்டு நீங்கள் எல்லோரும் மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டு மகளாக, உங்கள் சகோதரியாக இந்த விண்ணப்பத்தை நான் வைக்கின்றேன். உங்க வீட்டு பொண்ணா நினைச்சு எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். உங்க வீட்டுல எல்லாம் தண்ணி வரணும், அதே போல உங்க பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், சிப்காட் எல்லாம் அமைக்க பாடுபடுவேன் என்று கூறிக்கொண்டு இந்த தர்மபுரியில தண்ணி பிரச்சனையை தீர்ப்பதற்காக என்னாலான எல்லா முயற்சியும் எடுப்பேன். போதை ஒழிப்பு, மது கண்டிப்பாக பாடுபடுவேன் என்று கூறிக்கொண்டு என் தாய்மார்களும் குழந்தைகளும் நல்லா இருக்கணும். அதற்காக மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. நல்லபடியா எல்லா வீட்டுக்கு போங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வணக்கம், போயிட்டு வரேம்மா. வரேம்மா.
கோஷமிட்டு கேட்டீர்களா? நமது வெற்றி வேட்பாளர் அன்னியார் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மாம்பழ சின்னம், வெற்றி சின்னம், மாம்பழ சின்னம், தாய்மார்களின் ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழ சின்னம், நூத்தி எட்டு திட்டத்தை கொண்டு வந்த அண்ணன் அன்புமணியின் சின்னம் மாம்பழ சின்னம். வேகமா போங்க, வேகமா போங்க.